நண்பர்களே, நீங்கள் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து நிறைய பார்சல் அனுப்பியிருக்கீங்க. பார்சலு, அது போக ரட்ரு எல்லாமே நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து அதை கண்டிப்பாக பிரித்து போடுறேன். எனக்கு ஒரு 3 நாள் வேலை இருக்குது. அந்த 3 நாள் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ரட்ரு வீடியோ, பார்சல் வீடியோ, இனிமே எல்லா வீடியோவும் மலை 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 மலைன்னு இறங்கும். எதுவும் கவலைப்படாதீங்க. இனிமே ரட்ரு வீடியோ போடச்சுல எந்த பேயில போவானுக்கு எங்கெங்கே அப்படி விட்டி விட்டுன்னு தெரிச்சாலும் தான் ரட்ரி வீடியோ வரும். ரட்ரி வீடியோ பழைய மாதிரி ரட்ரி வீடியோ வரும், பார்சல் வீடியோ வரும், எல்லாமே வரும். எனக்கு நீங்கள் பார்சல் அனுப்பியிருக்கீங்க, ரட்ரு அனுப்பியிருக்கீங்க, எல்லாமே அனுப்பியிருக்கீங்க. எனக்கு யாரும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரட்ரி வீடியோ போடுறேன். நீங்கள் சொல்கிறீங்க தலைவரே மறந்துட்டீங்களா? இங்கே நான் யாரையும் மறக்கலை, யாரையும் வைக்கல. இனிமே வந்து நான் ஒரு 3 நாள் வேலைக்கு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வீடியோவே வேறு வித்தியாசமாக வரும். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக யாரும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இது போக வந்து இந்த பேப்பர் ஐடியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் என்ன இது தலைவருங்க மறந்துட்டாருங்க. தலைவர்லாம் மறக்கலை. தலைவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. 1ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே மாறும். கண்டிப்பாக பாருங்கள், வீடியோ வரும், பாருங்கள் நண்பர்களே. ஓகே.